Wow movies Tamil சேனல்ல இருந்து நான் அபிராமி ஆனந்தன். இன்னைக்கு நான் சூப்பரான அஞ்சு த்ரில்லர் படங்களை கொண்டு வந்திருக்கேன். இப்போ நான் சொல்ல போற படங்கள்ல நாலு படங்கள் தமிழ் டப்பிங்ல இருக்கு. ஒரே ஒரு படம் மட்டும் தமிழ் டப்பிங்ல இல்ல, ஆனா தமிழ் சப்டைட்டில்ஸோட அவைலபிளா இருக்கு. எல்லாமே தரமான படங்கள் தான். அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வாவ் மூவிஸ் தமிழ் சேனலை Subscribe பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸோ ப்ளீஸ் Subscribe பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம Like போடுங்க. இப்போ நான் சொல்ல போற படங்கள்ல எந்த படங்கள்லாம் நீங்க பார்த்துருக்கீங்க, உங்களுடைய ஃபேவரட்டான படம் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் தெலுங்குல ரிலீஸ் ஆன goodachari அப்படிங்கிற ஒரு சூப்பரான த்ரில்லர் படம். இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, படத்துடைய ஸ்டார்டிங் சீனிலேயே ரெண்டு ரா ஏஜென்ட் ஒரு மிஷனுக்காக போறாங்க. அதுல ஒருத்தர் இறந்து போயிடுறாரு. மீதி உயிரோட இருந்த இன்னொருத்தர் இறந்து போனவருடைய பையனை கூடயே எடுத்து வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி வளர்க்கும் போது அந்த பையன்கிட்ட என்ன சொல்றாருன்னா, நீ என்ன வேணாலும் ஆக ட்ரை பண்ணு, ஆனா ரா ஏஜென்டா மட்டும் ஆயிடாத அப்படின்னு சொல்லி தான் வளர்க்குறாரு. ஆனா நம்ம ஹீரோ பெரிய ஆளானதுக்கு அப்புறம் ரா ஏஜென்டா ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் நினைக்கிறாரு. அவங்க அப்பா மாதிரியே மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு. அதுக்காக அந்த ஜாபுக்காக பல முறை அப்ளை பண்றாரு. எல்லா தடவையும் அவரை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. காரணம் என்னன்னா, உங்க ஃபேமிலியில யாராவது இதுக்கு முன்னாடி ரா ஏஜென்டா இருந்திருக்காங்களான்னு கேட்கும் போது ஒவ்வொரு முறையும் இல்ல அப்படின்னு சொல்லி தான் பதில் சொல்லியிருக்காரு. கடைசியா போனா போது நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அப்பா ரா ஏஜென்டா தான் இருந்திருக்காருன்னு சொல்ல அவர் நினைச்ச மாதிரி அந்த ஜாப் அவருக்கு கிடைச்சிருது. அவர் நினைச்ச மாதிரியே ரா ஏஜென்டாவும் மாறிடுறாரு. எல்லாமே நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கும் போது நம்ம ஹீரோ மேல ரெண்டு கொலையை பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சு போலீஸ் தேட ஆரம்பிக்கிறாங்க. உண்மையாவே அந்த கொலையை யாரு பண்ணாங்க, எதுக்காக பண்ணாங்க அப்படிங்கறத நம்ம ஹீரோ கண்டுபிடிச்சாரா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய மீதி கதை. ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஸ்டார்டிங்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கறதான் சொல்லியிருக்கேன். நான் சொல்லாத நிறைய விஷயங்கள் இந்த மூவில இருக்கு. அதெல்லாம் நீங்க படத்தை பார்த்தே தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மூவியுடைய பாசிட்டிவ் அப்படின்னா கதை, திரைக்கதை அப்படின்னு சொல்லலாம். ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கதையை எடுத்து அதை முடிஞ்ச அளவுக்கு நீட்டாவே ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்கிரீன் பிளேவை பொறுத்த வரைக்கும் படம் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து த்ரூ அவுட் கிளைமேக்ஸ் வரைக்கும் எங்கேயுமே போர் அடிக்கல. நல்லா என்கேஜிங்காகவும் த்ரில்லிங்காகவும் கொண்டு போயிருந்தாங்க. படத்துல நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருந்துச்சு. எல்லாமே சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இந்த மூவில நடிச்ச அதிவி சேசுடைய ஆக்டிங்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு. படத்துடைய டியூரேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டரை மணி நேரம் படம். இன்னும் ஒரு அரை மணி நேரம் சேர்த்து எடுத்திருந்தா கூட பாத்துருக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராகவே இருந்துச்சு. இந்த படம் மஸ்ட் வாட்ச்னே சொல்லுவேன். இந்த மூவியை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அமேசான் பிரைம்ல அவைலபிளா இருக்கு. தமிழ் டப்பிங்ல இல்ல, ஆனா தமிழ் சப்டைட்டில்ஸோட அவைலபிளா இருக்கு. ஐஎம்டிபில டென்னுக்கு செவன் பாயிண்ட் எயிட் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அடல் கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சில லிப்லாக் சீன்ஸ் மட்டும் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கிங்க. இப்ப நம்ம ரெண்டாவதா பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் ஹிந்தில ரிலீஸ் ஆன Ludo அப்படிங்கிற ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் படம். இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, நாலு விதமான கதையை காட்டுவாங்க.
அதுல ஒவ்வொரு கதையிலுமே ஒரு ஒரு விதமான கிரைம் நடக்கும். இந்த எல்லா சம்பவங்களுமே ஒரு இடத்துல மீட் ஆகும். அதுக்கப்புறம் என்ன மாதிரியான சம்பவங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய மீதி கதை. ஸோ ஒவ்வொரு கதையில வர்றவங்களுக்கும் கிரீன், ரெட், எல்லோ, ப்ளூ அப்படின்னு சொல்லிட்டு லூடோ கேம்ல வர மாதிரியான ஒரு கலரை கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை ஏன் கொடுத்தாங்க அப்படிங்கிறத படத்துடைய ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுவாங்க. அது என்ன அப்படிங்கிறத நீங்க படத்தை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த படத்துடைய பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்துல இருந்து ஒரு பன்னெண்டு பேர் நடிச்சிருப்பாங்க. எல்லாத்துடைய ஆக்டிங்கும் சூப்பரா இருந்துச்சு. எல்லாருக்குமே ஈக்குவலான இம்பார்ட்டன்ட் கொடுத்து எடுத்திருந்தாங்க. அதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பங்கஜ் திரிபாதி, அபிஷேக் பச்சன், ராஜ்குமார் ராவ் இவங்க மூணு பேர்த்துடைய ஆக்டிங்கும் சூப்பராகவே இருந்துச்சு. இந்த படத்துல comedy, crime, thrilling, love, emotional, action அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கு. எல்லாமே சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படத்துல வரக்கூடிய இந்த ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸும் சூப்பராகவே இருந்துச்சு. நாலு கதைக்குமே இம்பார்ட்டன்ட் கொடுத்து எடுத்திருந்தாங்க. ஸோ இந்த படம் ஒரு மஸ்ட் வாட்ச்னே சொல்லுவேன். எங்கேயுமே போர் அடிக்கல அப்படிங்கிறதுனால நீங்க தாராளமா ட்ரை பண்ணலாம். இந்த மூவியை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளா இருக்கு. சின்ன சின்ன அடல் கண்டென்ட் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. ஐஎம்டிபில டென்னுக்கு செவன் பாயிண்ட் சிக்ஸ் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம மூணாவதா பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் கன்னடத்துல ரிலீஸ் ஆன Toby அப்படிங்கிற ஒரு சூப்பரான த்ரில்லர் படம். இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, நம்ம படத்துடைய ஹீரோ பேர் தான் Toby. அவர் ரொம்பவே வித்தியாசமான ஒரு நபர். எப்ப எதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவார்னே தெரியாது. எப்ப கோபமா இருப்பாரு, எப்ப நார்மலா இருப்பார் அப்படின்னு சொல்ல முடியாத ஒரு நபர். ஸோ இப்படிப்பட்ட இவரை ரெண்டு மூணு நாளா காணவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பொண்ணு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பாங்க. ரெண்டு மூணு நாள் ஆகியும் போலீஸ் கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் வாசல்லையே வந்து நின்று பயங்கரமா கத்தி விட்டு போகும் அந்த பொண்ணு. அந்த நேரத்துல அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்த ஒரு போலீஸ் ஆபீசர் யார் அந்த டோபின்னு கேட்க, இவன் பல கேஸ்ல ஜெயிலுக்கு போனவன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய கேஸ் ஃபைல கொண்டு வந்து காட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன மாதிரியான சம்பவங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய மீதி கதை. ஸோ இந்த படத்துடைய பாசிட்டிவ் அப்படின்னா ஒரு சிம்பிளான ஸ்டோரியை எடுத்து டிஃப்ரெண்டான சீன்ஸ் எல்லாம் வச்சு சூப்பராகவே ஸ்கிரீன் பிளே பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துல நடிச்சிருந்த ஹீரோவுடைய ஆக்டிங்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு. லவ், எமோஷனல், ஆக்ஷன், முரட்டுத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சூப்பராகவே வெளிப்படுத்தியிருந்தாரு. ஒரு கட்டத்துல அவருடைய பொண்ணு தனக்கு இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல உடஞ்சி அழுகக்கூடிய அந்த சீன்ஸ் எல்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு. படத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா கிளைமேக்ஸ்லாம் நல்லா எமோஷனலாவே கொண்டு போயிருந்தாங்க. எங்கேயுமே போர் அடிக்கல, நல்லா சுவாரஸ்யமாவே கொண்டு போயிருந்தாங்க. இந்த படம் கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஒரு படம் தான். இந்த மூவியை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா சோனி லைவ்ல தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளா இருக்கு. ஐஎம்டிபில டென்னுக்கு செவன் பாயிண்ட் டூ ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அடல் கண்டென்ட்லாம் இல்ல, ஆனா சில வயலன்ஸ் சீன்ஸ் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கிங்க. இப்ப நம்ம நாலாவதா பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் ஹிந்தியில ரிலீஸ் ஆன Dhamaka அப்படிங்கிற ஒரு சூப்பரான த்ரில்லர் படம். இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, நம்ம படத்துடைய ஹீரோ ஒரு ஃபேமஸான நியூஸ் ரீடரா இருந்துட்டு அதுக்கப்புறம் சில காரணங்களால ரேடியோ ஜாக்கியா மாறி இருப்பாரு.
அவரு ரேடியோல பேசிட்டு இருக்கும்போது ஒரு நபர்கிட்ட இருந்து ஒரு ஃபோன் கால் வருது. அப்படி பேசின அந்த நபர் என்ன சொல்றாருன்னா, நான் சொல்றதை நீங்க செய்யல அப்படின்னா உங்க ஆபீஸ்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரிட்ஜை நான் வெடிக்க வச்சிருவேன்னு சொல்றான். இதை கேட்ட உடனே நம்ம ஹீரோ விளையாட்டா எடுத்துக்கிறாரு. ஆனா அவன் சொன்ன மாதிரியே அந்த பிரிட்ஜை சில நிமிடங்கள்லயே வெடிக்க வைக்கிறான். அதுக்கப்புறம் தான் நம்ம ஹீரோவுக்கு இந்த காலர் ஆபத்தானவன் அப்படிங்கிற ஒரு விஷயமே தெரிய வருது. யார் அந்த காலர், அவன் என்ன வேணும்னு கேட்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவுடைய லைஃப்ல நடக்கக்கூடிய சம்பவங்கள் தான் இந்த படத்துடைய மீதி கதை. இந்த படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் ரிலீஸ் ஆன த டெரர் லைவ் அப்படிங்கிற ஒரு சவுத் கொரியன் படத்துடைய அபிஷியல் ரீமேக் தான் இந்த மூவி. ஸோ அந்த படம் அளவுக்கு இந்த படமும் நல்லா த்ரில்லிங்காவே கொண்டு போயிருந்தாங்க. இந்த மூவில நடிச்சிருந்த ஹீரோவுடைய ஆக்டிங் சூப்பராகவே இருந்துச்சு. ஹீரோவா கார்த்தி ஆரியன் தான் நடிச்சிருந்தாரு. அவருடைய ஆக்டிங் இந்த படத்துக்கு மிகப்பெரிய பிளஸ் அப்படின்னே சொல்லலாம். டெக்னிக்கலா நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான படம் தான். ஒரு ரூம்குள்ளேயே நடக்கிற மாதிரியான ஒரு கதை அப்படின்னாலும் அதை முடிஞ்ச அளவுக்கு நல்லா பரபரப்பாகவும் த்ரில்லிங்காகவும் கொண்டு போயிருந்தாங்க. ஸ்கிரீன் பிளே சூப்பராகவே இருந்துச்சு. டெக்னிக்கலா நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான படம். இந்த படம் ஃபர்ஸ்ட் வாட்ச்னே சொல்லுவேன். இந்த மூவியை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளா இருக்கு. ஐஎம்டிபில டென்னுக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பெருசா அடல் கண்டெல்லாம் இல்லை, நீங்க தாராளமா ஃபேமிலியோடயே பார்க்கலாம். இப்ப நம்ம லாஸ்டா பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ரிலீஸ் ஆன ஹாலிவுட் படமான Damsel அப்படிங்கிற ஒரு சூப்பரான த்ரில்லர் படம். இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, நம்ம படத்துடைய ஹீரோயின் ஒரு நாட்டுல இளவரசியா இருக்காங்க. அந்த நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பஞ்சம் பசியால கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சோ இந்த நேரத்துல ஒரு பெரிய பேரரசு நாட்டை சேர்ந்த ஒரு இளவரசருக்கு நம்ம ஹீரோயினை பொண்ணு கேட்டு ஒரு ப்ரப்போசல் அனுப்புறாங்க. அந்த ப்ரப்போசலுக்கு நம்ம ஹீரோயின் ஓகே சொல்லிடுறாங்க. காரணம் என்னன்னா, இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டா நம்ம நாட்டு மக்களுடைய கஷ்டம் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கல்யாணத்துக்கு ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஹீரோயினுடைய ஃபேமிலியை சேர்ந்தவங்க எல்லாமே அந்த பேரரசு நாட்டுக்கு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் கல்யாணமும் நடந்து முடிஞ்சிருது. கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம ஹீரோவுடைய ஃபேமிலியை சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க வீட்டு வழக்கப்படி ஒரு சடங்கு இருக்கு, கல்யாணத்துக்கு அப்புறம் அதை பண்ணணும், அதை பண்ணணும், இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலை உச்சிக்கு நம்ம ஹீரோயினை கூட்டிட்டு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோயினுக்கு என்னென்ன மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய மீதி கதை. ஸோ இந்த படத்தை ஒரு சர்வைவல் த்ரில்லர் படமா எடுத்திருக்காங்க. படத்துடைய செகண்ட் ஹாஃப்லாம் நல்லா த்ரில்லிங்காகவும் சுவாரஸ்யமாகவும் கொண்டு போயிருந்தாங்க. இந்த மூவில ஹீரோயினா நடிச்ச மில்லி பாபி பிரவுனுடைய ஆக்டிங் தான் இந்த படத்துக்கு மிகப்பெரிய பிளஸ் அப்படின்னே சொல்லலாம். ஓவராலா கேட்டீங்கன்னா இந்த படம் செம்ம சூப்பரான படம்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனா கண்டிப்பா ஒன் டைம் பார்க்க வேண்டிய ஒரு படம் தான். இந்த படத்தை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளா இருக்கு. ஐஎம்டிபில டென்னுக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஒன் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பெருசா அடல் கண்டெல்லாம் இல்ல, நீங்க தாராளமா ஃபேமிலியோடயே பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி சூப்பரான படங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம வாவ் மூவிஸ் தமிழ் சேனலை Subscribe பண்ணுங்க, Like பண்ணுங்க, share பண்ணுங்க, comment பண்ணுங்க. Thank you.